கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சிவனாண்டி சென்னைக்கு கிளம்பி போய் இந்த மாதிரி கார்த்திக் யாருங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அபிராமியோட மகன்னு மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ராஜசேதுபதியோட பேரங்கிற விஷயத்தை வந்து சந்திரகலா கிட்ட வந்து சொல்லி ரகசியத்தை உடச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சிவனாண்டி வந்து தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட வந்து சொல்லியிருக்கனால நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் முதல்ல போய் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் முக்கியமாக ஒரு சென்னைக்கு ஒரு முக்கியமான க என் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக சென்னைக்கு கிளம்பி வந்திருக்காங்கன்னே சொல்லலாம் சிவனாண்டி. அந்த சமயத்தில் தான் அவர் வந்து சோபாவில் வந்து அந்த ரிசப்ஷனில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் எங்கே நம்ம ஃப்ரெண்டு ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அவங்க நண்பர் வந்துடுறாங்க. வந்தோன்னே அந்த சமயத்தில் கையை எப்படிடா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுறப்ப தட்டி விட்டுறாங்க ஃபோனை. சிவனாண்டி ஃபோன் கீழே விழுந்தோன்னே அப்படியே டக்குன்னு எந்திரிச்சு ஃபோனை எடுக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா கார்த்தி வந்து கோட் சூட்டில் இருக்கிற விஷயத்தை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம், என்ன இது, இவரோட ஃபோட்டோ வந்து இங்கே இருக்குது, அதுவும் கோட் சூட்டில் இருக்காப்புல அப்படின்னு கேட்டுறேன். என்ன பேசுகிற நீ, உனக்கு வந்து தெரியாதில்ல, இவரோட ஃபோட்டோ வந்து இங்கே இருக்கிற வந்து சென்னையில் இருக்கிற முக்கால்வாசி எல்லா கம்பெனிலையுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் அங்கெல்லாம் வேலை செஞ்சவரா, என்ன பேசுகிற நீ, இவர் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா, இவர் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ஆடி போயிட்டாப்புல சிவனாண்டி. அது மட்டும் கிடையாது, இவர் வந்து மேலே வந்து இவர் பேரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கம்பெனி இருக்குது, பெரிய கம்பெனி, அங்கே வந்து பலாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ராஜ், அது மட்டுமா இவர் வந்து ராஜசேதுபதியோட பேரன் வேறு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அப்போ தான் வந்து சிவனாண்டி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ரெண்டு குடும்பத்தையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக தான் வந்து இவன் வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கானா, அங்கே போய் வந்து வேறு பேரில் வந்து டிரைவராக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான், இந்த ஒரு விஷயம் போகும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி இவனை வந்து ஈஸியாக தடுத்து நிப்பாட்டிடலாமே அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரு, நீ நினைக்கிற அளவுக்கு வந்து ஈஸியாக இவரெல்லாம் வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து சொன்னோன்னே என்ன சொல்கிற நீ அப்படின்னு இருக்கிறப்ப அவர் ஒரு ஃபோன் பண்ணால் அவர் வந்து மொத்தத்தையுமே மாற்றிட முடியும், எதுவை நினச்சாலும் அவர் அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பலசாலி, அது மட்டும் இல்லை பாப்புலரான ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அவரோட வந்து அதிகாரத்தை சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து சிவனாண்டி லைட்டாக வந்து பயப்படுறாங்கன்னே சொல்லலாம். செமையாக இருந்துச்சு அந்த சீனெல்லாம். உடனே சரி நான் உடனே ஊருக்கு கிளம்புறேன், என்ன விஷயமா வந்தையோ அதை கேட்காம வந்துட்டேன், நான் நினச்ச காரியம் வந்து நடந்துருச்சு, நான் உனக்கு அப்புறமா ஊருக்கு போயிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை வந்து ஃபோன் பண்ணி கரெக்டாக வந்து பார்க்குறதுக்காக இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. வந்தோடனே வந்து சந்திரா கிட்ட வந்து என்ன ஆச்சுங்க, என்ன விஷயமா, அவனை பற்றி சின்னதாக ஏதாவது வந்து துப்பு கிடச்சிச்சா அப்படின்னு கேட்டப்ப என்ன பேசுகிறேன், நான் மொத்த ஜாதகத்தையும் வந்து பிடிச்சிட்டேன், அவன் வேறு யாரும் கிடையாது, அபிராமி கம்பெனிஸோட வந்து முதலாளி அவன் பேரில் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கம்பெனி மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து வேறு யாரும் கிடையாது, இந்த பக்கம் ராஜசேதுபதி வந்தோட உண்மையான பேரனே அவன்தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அதனால தான் வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து இவன் வந்து இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு ரேவதியை கல்யாணம் பண்ணியிருக்கானா அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சந்திரா சொன்னோன்னே, இப்போ என்ன செய்யலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு உன் அக்கா கிட்ட வந்து நல்லா பழி வாங்குறதுக்கு சரியான சந்தர்ப்பம், அவன் தான் நம்பிக்கை துரோகம் பண்ணி அவளோட பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான்ல, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீ போய் இந்த விஷயத்தை முதல்ல வந்து சொல்லு, உன் அக்கா கிட்ட சொல்லி அவனை வீட்டை விட்டு துரத்துற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறப்ப சந்திரா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, இந்த ஒரு விஷயம் போகிறோம், அவன் யாருன்னு தெரியாத வரைக்கும் தான் அவன் வந்து நம்மக்கிட்ட வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தான், இப்போ தான் தெரிஞ்சு போயிடுச்சுல, மற்ற எல்லா பிரச்சனையும் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து கரெக்டாக இங்கே வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கார்த்திக்கு மயில் எல்லோரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மா ஆமாம் ரேவதி வந்து இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படிங்கிறப்ப, இல்லை போக போக வந்து புரிஞ்சுப்பா, புரிஞ்சிக்காமல் எங்கே போயிட போகிறா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மயிலுக்கிட்ட வந்து ராஜராஜன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஊரில் வந்து பாட்டியை வந்து காட்டுறாங்க. அபிராமி வந்து க கவலையோடையே இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடும், என்ன அவங்க உங்கள் ரெண்டு பேரை வந்து சேர்த்து வச்சு அவங்க உங்க கூட இருக்கணுங்கிறது ஆசை, எத்தனை நாள் தான் உன்னை பிரிஞ்சு இருக்கிறது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு எல்லாம் புரியுது, முதல்ல இந்த குடும்பத்தை வந்து ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்க்கணும் பாட்டி, சேர்ந்ததுக்கப்புறமா வந்து நம்ம எல்லோரும் வந்து ஒரே குடும்பமாக வந்து சந்தோஷமாக இருக்கலாம், அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் ஆகும், இப்போ தான் வந்து என்னை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அத்தை, இப்போ போய் வந்து நான் எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னேன்னா என் நம்பிக்கையை வந்து இவ்வளோ தூரம் ப கஷ்டப்பட்டு அவங்க ம மனசில் வந்து பேர் இடம் பிடிச்சது எல்லாமே வந்து வீணாக போயிடாதா, அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே இந்த பக்கம் கார்த்தி கொடுத்ததில் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்துட்டு வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்படி பார்த்துக்கிட்டு அந்த சமயத்தில் சந்திரா வந்து வராங்க. வந்துட்டு நக்கலாக வந்து கார்த்திகை பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து கா கார்த்திக் வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அப்படியே மீசையை முறுக்கிட்டு பார்க்குறாங்க. இந்த பக்கம் டேய் மீசையை முறுக்கிக்க முறுக்கிக்க, நீ யாருங்கிற விஷயத்த வந்து நானும் சரி என் புருஷனும் சரி கண்டுபிடிச்சிட்டோம்ல, இதுக்கப்புறம் வந்து நீ தான் வந்து எங்களை பார்த்து பயப்படுவ தவிர இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் பாரு வந்து உன்னை வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்ய வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் அதிரடியாக ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. அவங்க சொல்லுவாங்களா அவங்க அக்கா கிட்ட வந்து கார்த்தி வந்து பெரிய முதலாளிங்கிறது இல்லையாங்கிறத அப்படியே வெயிட் பண்ணி பார்ப்போம்.